Hi, welcome back.
இன்னைக்கு நம்ம எங்கே வந்திருக்கோம்னா சர்வேஸ்வரர் திருக்கோயிலுக்கு தான் வந்திருக்கோம். மார்கழி 1 அதுவுமா முருகனுக்கு மாலை போடலாம் அப்படின்னு வந்து வாங்க போய் பார்க்கலாம்.
ஜெயலியா.
சரி, ஹாய் சொல்லிடு.
அந்த இனாம் இனாம்.
கம்ப்யூட்டர் எல்லாம் வந்து எல்லாம் கனெக்ஷன்
பம்பர கட்ட மண்டையா.
ஏய் ஆட்டுறாப்பா. ஏன் தேவி, நீ ஏற்றி வச்சுட்டு போனானே அமரம் போகும்போது அப்படியே ஓடி வந்து அப்படியே குஷி போகிற மாதிரி பண்ணாவன்.
ஆமா, காமெடி பண்ணாத.
இந்த ரொமான்ஸ் நீ தான் டைரக்டரா? தேராதுடா, தேராது.
A few moments later.
சாமி, என்ன பண்றீங்க?
இங்கே பாரு தேவி, இந்த மாதிரி நீ டெய்லி காலையில் என் காலில் விழுகணும், காலையில் சாயங்காலம்.
ஏண்டா எங்களை இன்னமுமாடா நம்பிக்கிட்டு இருக்க?
நீ மாலை பட்டையில நீ அப்படிதான் பண்ணணும்.
சரி. சரிங்க சாமி.
இனிமேல் என்ன போங்க வாங்க சொல்லுங்க சாமி, என்ன சாமி இல்லைன்னு சொல்லணும்.
சரிங்க சாமி.
உட்கார்ந்துட்டு திமிரா உட்கார்ந்துட்டு பேசிட்டு கூடாது.
வா வா ஃப்ரெண்ட். ஏய் தேவி, அங்கே துளசி இருக்கு பாரு, அது சொத்து 108 சொத்து.
108?
ஆமாம்.
இவன் சரியான பைத்தியம் இல்ல, சரியாகாத பைத்தியம்டா.
எதுக்கு 108?
நான் நல்லா இருக்கேன் சுத்துல.
அதான்டா பன்னி மேய்க்கிறவன பூரா பக்கத்துல வச்ச பத்தியா, என் புத்திய சப்பல்.
ஏய் ஏய் மேடம், என்ன ஓடுறீங்க? ஏய், ஒரு சுத்து தானே சுத்துனேன், அதுக்கு எதை நீ ஓடுற?
நாமம் போட்டா நல்லா நடிப்பேன்னு சொன்னேடா, நான் ஸ்டிக் தலையா.
வா.
பொறாமடா பொறாம.
தேவி, இன்னும் கொஞ்சம் நேரத்தில் இங்கே சாப்பாடு போடுவாங்க, சாப்பிட்டு கிளம்பிடுவோமா? காலையில் பிரேக்ஃபாஸ்ட் முடிஞ்சிடும்ல.
பிரேக்ஃபாஸ்ட்டில் 12 மணிக்கு லஞ்சு தான் போடுவோம்.
லஞ்சா ஏதோ ஒன்று சாப்பிட்டு கிளம்பிடலாம்ல. வீட்டில் ஒன்று சமைக்கிற வேலை மிச்சமாகும்.
சாப்பிட்டு போவோம், வெயிட் பண்ணி.
ஆலியா.
எப்ப பார்த்தாலும் சோறு சோறு சோறுன்னு.
அம்மோ போமா.